வளைகுடா நாடுகளில் முதன் முதலில் எண்ணெயை கண்டுபிடித்த நாடு பஹ்ரைன். பஹ்ரைன் ஒரு காலத்தில் இதனுடைய தரமான முத்துக்களுக்கு மிகவும் பெயர் பெற்றிருந்தது. 33 தீவு கூட்டம் தான் பஹ்ரைன் நாடு. உலகின் மிக சிறிய நாடுகளில் ஒன்றான பஹ்ரைன் நாட்டில் 15 லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் வாழறாங்க. பஹ்ரைன் நாட்டில் வசிக்கும் மக்களில் 50% மேற்பட்டவர்கள் பஹ்ரைன் நாட்டை தாய்நாடாக கொண்டவங்க கிடையாது. பஹ்ரைன் நாட்டில் வசிக்கும் மக்களில் கிட்டத்தட்ட 35% மக்கள் இந்தியர்களா இருக்காங்க. மேலும் பஹ்ரைன் நாட்டில் வசிக்கும் வெளிநாட்டவர்களில் அதிக எண்ணிக்கையில் இருப்பதும் இந்தியர்கள் தான். இந்நாட்டின் ஆட்சி மொழி அரபிக். ஆங்கிலமும் இந்நாட்டில் பரவலாக பேசப்படுகின்றது. குவைத் நாட்டின் குவைத்தி தினாருக்கு பிறகு உலகின் மிகவும் மதிப்புமிக்க பணமாக பஹ்ரைன் நாட்டின் பஹ்ரைனி தினார் பணம் தான் புகழ் பெற்றிருக்கு. அதிகாரப்பூர்வ இஸ்லாமிய நாடாக இருந்தாலும் பஹ்ரைன் நாட்டில் கிறிஸ்தவ தேவாலயங்கள் மற்றும் இந்து கோவில்களும் உள்ளன. இந்நாட்டின் தலைநகரம் மற்றும் மிகப்பெரிய நகரம் மனாமா. இந்நாட்டில் வசிக்கும் மக்களில் 1/3 மனாமா நகரத்தில் தான் வசிக்கிறாங்க. மனாமா நகரத்திற்கு பிறகு முஹாரக், இசா டவுன் மற்றும் ரிஃபா ஆகிய நகரங்கள் பஹ்ரைன் நாட்டின் மிக முக்கிய நகரங்களாகும். மேலும் இந்நாட்டின் ரிஃபா நகரத்தில் தான் இந்நாட்டின் அரச குடும்பமும் இருக்காங்க. 5000 வருடங்கள் பழமையான பஹ்ரைன் நேஷனல் மியூசியம், 7000க்கும் மேற்பட்ட வழிபாட்டாளர்கள் தொழுகை செய்யும் அல் ஃபட்டே கிராண்ட் மாஸ்க் என்கின்ற மசூதி, மனாமா நகரத்தில் அமைந்திருக்கும் 2000 வருடங்கள் பழமையான கிருஷ்ணன் கோவில், இந்நாட்டின் சலாக் என்கின்ற ஒரு பாலைவனத்தில் 400 வருடங்களாக உயிர் வாழும் the tree of life என்கின்ற ஒற்றை பாலைவன மரம், மனாமா நகரத்தில் இருக்கும் மனாமா சூக் என்கின்ற புகழ்பெற்ற பழமையான சந்தை மற்றும் பஹ்ரைன் நாட்டையும் சவுதி அரேபியாவையும் இணைக்கும் 25 கிலோமீட்டர் நீளமுடைய பாலமான கிங் பகத் காசவே ஆகியவை பஹ்ரைன் நாட்டின் மிகவும் பிரபலமான மற்றும் மிக முக்கிய சுற்றுலா தலங்களாக புகழ்பெற்றிருக்கு.